வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் நாலாவது பாடம் இந்திய நீதித்துறை இதோட book back question with answer பார்க்கலாம். முதல் கொஷின், கீழ்கண்டவற்றுள் எது அரசாங்கத்தின் உறுப்பு அல்ல? ஆன்சர் ஆ, அதிகார வர்க்கம். கீழ்கண்டவற்றுள் எது அரசாங்கத்தின் உறுப்பு அல்ல? ஆன்சர் ஆ, அதிகார வர்க்கம். ரெண்டாவது கொஷின், பின்வருவனவற்றில் எது கூட்டாட்சியின் பாதுகாவலராக விவரிக்கப்படுகிறது? இதோட ஆன்சர் இ, நீதித்துறை. கீழ்கண்டவற்றுள் எது கூட்டாட்சியின் பாதுகாவலராக விவரிக்கப்படுகிறது? ஆன்சர் இ, நீதித்துறை. மூணாவது கொஷின், பின் வருவனவற்றில் யார் பண்டைய இந்தியாவில் நீதியின் நீரூற்றாக கருதப்பட்டவர்? ஆன்சர் ஆ, மன்னர். நாலாவது கொஷின், பின் வருவனவற்றுள் யார் இடைக்கால இந்தியாவில் நீதி நிர்வாகத்தை நிர்வகிக்கும் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்? ஆன்சர் ஆ, சுல்தான். பின் வருவனவற்றுள் யார் இடைக்கால இந்தியாவில் நீதி நிர்வாகத்தை நிர்வகிக்கும் உச்சபட்ச அதிகாரம் கொண்டவர்? ஆன்சர் ஆ, சுல்தான். அஞ்சாவது கொஷின், எந்த சாசனம் பம்பாயின் மீது நீதித்துறை அதிகாரம் செலுத்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு அதிகாரம் அளித்தது? ஆன்சர் இ, ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு சாசன சட்டம். எந்த சாசனம் பம்பாயின் மீது நீதித்துறை அதிகாரம் செலுத்த கிழக்கிந்திய கம்பெனிக்கு அதிகாரம் அளித்தது? ஆன்சர் இ, ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தெட்டு சாசன சட்டம். எந்த சாசனம் மதராஸ் மாநகராட்சியில் மட்டும் மேயர் நீதிமன்றம் உருவாக காரணமாக இருந்தது? ஆன்சர் ஆ, ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஏழு சாசன சட்டம். ஏழாவது கொஷின், கல்கத்தாவில் உள்ள உச்சநீதிமன்ற நீதிமன்றத்தை அமைக்க கீழ்கண்டவற்றுள் எது மன்னருக்கு அதிகாரம் அளித்தது? ஆன்சர் ஆ, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம். கல்கத்தாவில் உள்ள உச்சநீதிமன்ற நீதி நீதிமன்றத்தை அமைக்க கீழ்கண்டவற்றுள் எது மன்னருக்கு அதிகாரம் அளித்தது? ஆன்சர் ஆ, ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணு ஒழுங்குமுறை சட்டம். எட்டாவது கொஷின், எந்த ஆண்டு கூட்டாட்சி நீதிமன்றம் தொடங்கி வைக்கப்பட்டது? ஆன்சர் ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. எந்த ஆண்டு கூட்டாட்சி நீதிமன்றம் தொடங்கி வைக்கப்பட்டது? ஆன்சர் ஆ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு.
ஒன்பதாவது கொஷின், கீழ்கண்டவற்றுள் எந்த கோட்பாடு மாறிவரும் காலங்களையும் சட்டத்தின் நோக்கங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது? ஆன்சர் ஆ neetithurai செயல்பாட்டு முறை. ஆன்சர் ஆ neetithurai செயல்பாட்டு முறை. கீழ்கண்டவற்றுள் எந்த கோட்பாடு மாறிவரும் காலங்களையும் சட்டத்தின் நோக்கங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறது? ஆன்சர் ஆ neetithurai செயல்பாட்டு முறை. பத்தாவது கொஷின், பின் வருவனவற்றுள் இந்தியாவில் ஒரு மாற்று தகராறு முறை எது? ஆன்சர் இ லோக் அதாலத். பின் வருவனவற்றுள் இந்தியாவில் ஒரு மாற்று தகராறு முறை எது? ஆன்சர் இ லோக் அதாலத். பதினொன்றாவது கொஷின், பின் வருவனவற்றுள் எது உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்கும் அதிகாரம் அளித்துள்ளது? ஆன்சர் ஆ உறுப்பு இரநூத்தி இருபத்தி ஆறு. பதினொன்றாவது கொஷின், பின்வரும் உறுப்புகளில் எது உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளித்துள்ளது? ஆன்சர் ஆ உறுப்பு இரநூத்தி இருபத்தி ஆறு.